அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மஹி. மகாகணபதயே நமஹ. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்றைய ராசி பலன்களில் முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பற்றி நாம் பார்ப்போம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசுநாம சம்பத்சரம், உத்தராயண புண்ணிய காலம், வசந்த ருது, வைகாசி 10ஆம் தேதி, ஆங்கிலம் மே 24 சனிக்கிழமை, தேய்பிறை துவாதசி திதி. இன்றைய நாளில் இரவு 7:30 மணி அளவு வரைக்கும் இருக்கிறது. அதன் பிறகு திரையோதசி திதி. ரேவதி நட்சத்திரம் பிற்பகல் 1:45 மணி அளவு வரைக்கும் இருக்கிறது. அதன் பிறகு அஸ்வினி நட்சத்திரம். இன்றைக்கு ஆயுஷ்மான் நாம யோகம், கௌலவம் நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம். இன்றைக்கு பிரதோஷ விரதம், அது சனி பிரதோஷமாக வருகின்றது. பிரதோஷம் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு ஒரு மாதத்தில் 2 நாட்கள் வரும். திரையோதசி என்று சொல்லக்கூடிய 13வது திதி தான் பிரதோஷம். இந்த திரையோதசின்னு சொல்லக்கூடியது வளர்பிறையில் ஒன்று, தேய்பிறையில் ஒன்று, அமாவாசைக்கு முன்னதாக பௌர்ணமிக்கு முன்னதாக. அது 13வது திதியாக இருக்கிறது. இந்த நாள் மிக விசேஷமான விரத நாளாக இருக்கிறது. இதை இன்னமும் நடைமுறைப்படுத்தி எளிமையாக நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது பல வெளிநாடுகளில் இந்த 13ன்னு சொல்லக்கூடிய எண்ணை தவிர்ப்பார்கள். இது டெவில் நம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது அன்லக்கி நம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வீட்டில் கூட 12க்கு அப்புறம் 14ன்ற எண்ணை கொண்டிருப்பாங்க, 13 தவிர்ப்பாங்க. அடுக்குமாடி கட்டடங்களில் அந்த 13ன்னு சொல்லக்கூடிய அந்த தளம் ஃப்ளோரே இருக்காது, 12க்கு அப்புறம் 14ன்னு சொல்லியிருப்பாங்க. இதை இன்றளவும் கடைபிடிக்கிறாங்க. அவங்க இந்த 13ன்னு சொல்லக்கூடிய அந்த எண்ணையே தவிர்க்கிறார்கள். ஆனால் நாம் என்ன பண்ணியிருக்கோம், நம்முடைய முன்னோர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த 13வது திதின்னு சொல்லக்கூடியது கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. அது இந்த உலகத்தையே அழிப்பதற்காக ஆழகால நஞ்சு போன்ற ஒரு பிரச்சனையை தரக்கூடியது. ஆனால் அந்த நாளை நீங்கள் தவிர்க்க வேண்டாம். எந்த ஒரு நாளுமே, எந்த ஒரு கிழமையுமே, நட்சத்திரமுமே, ராசியுமே முழுக்க கெடுதலான ஒன்று கிடையாது. நன்மையும் தீமையும் கலந்து தான் இருக்குது. அந்த தீமையை அவாய்ட் பண்ணிவிட்டு நன்மையை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு தான் சிவபெருமானை இந்த நாளில் வழிபாட சொல்லியிருக்காங்க. அப்போ இன்றைக்கு கொஞ்சம் நமக்கு சாதகமாக இல்லைன்னு சொன்னால் வழிபாடு செஞ்சிடறோம். அப்போது அந்த வழிபாடு செய்வதற்காக ஆலயம் போகிறோம், விரதம் இருக்கிறோம். அப்போ நம்மளால் பிரச்சனை வராது. ஒருவேளை அந்த நேரத்தில் கோயிலுக்கு போகல, விரதம் இல்லை, அந்த கட்டுப்பாடு இல்லைன்னு சொன்னால் நாமளே கூட உணர்ச்சி வசப்பட்டு ஏதோ தவறுகளை பண்ணலாம். இல்லை அந்த நேரத்தில் ஏதோ பிரச்சனை நடக்கக்கூடிய இடத்திற்கு போய் மாட்டிக்கலாம். அதை தவிர்க்கிறோம். ரெண்டாவது, அந்த வழிபாட்டின் மூலமாக சிவனுடைய அனுகிரகம் துணை நமக்கு இருக்கிறது. அதனால் இந்த ஒரு எண்ணையே தவிர்க்கணுன்ற அவசியம் கிடையாது. இந்த நாளில் பிரதோஷ விரதம் இருந்தால் போதும். இது ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் பொருந்தும். இன்றைக்கு சனிக்கிழமைன்றதுனால அதன் மகத்துவம் இன்னும் அதிகமானது. அந்த சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்தில் நம்ம விரதம் இருந்தால் ஒரு ஆண்டு முழுக்க வரக்கூடிய பிரதோஷ விரதம் இருந்த பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இன்றைய நாளில் இயன்றவர்கள் விரதம் இருப்போம். எல்லோரும் சிவனை வழிபடுவோம். இது இன்றைக்கான விசேஷம். அடுத்து இன்றைக்கு நவக்கிரக நிலை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இன்று மேஷராசியில் சந்திரனுடைய சஞ்சாரம் இருக்கின்றது. ரிஷபராசியில் புதன் மற்றும் சூரியன், மிதுனத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் கேது, கும்பத்தில் ராகு இருக்கார், மீனத்தில் சுக்கிரன் மற்றும் சனி. இந்த சுக்கிரன் சனியோடு சந்திரன் இருக்கார். இருந்து அப்புறம்தான் மேஷத்துக்கு வரார். இந்த சந்திரன் இன்று பிற்பகல் 1:45 மணி அளவில் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்குள்ளே வரப்போகின்றார். இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைய ராசி பலனை பார்ப்போம். மேஷம். மேஷராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுக்கு நிறைய கஷ்டம் இருக்கிறது. அதாவது நிறைய உழைக்க போகிறீங்க, பாடுபட போகிறீங்க. ஆனால் அதற்கான பலனை பெறப்போகிறீர்கள். அந்த தராசு போல் துலாபாரம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி எந்த அளவிற்கு நீங்கள் பாடுபட்டீர்களோ உழைத்தீர்களோ அவ்வளவு அதற்கு நிகரான பலன் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. 12ஆம் பாவத்தில் சந்திரன் இருக்கார். அவர் சுகாதிபதி. சுகத்தை தியாகம் செய்து உழைக்கணும், படிக்கணும், பாடுபடணும். பிறகு அவர் ராசிக்குள்ளே வரார். சுகாதிபதி ராசிக்குள்ளே வரும்போது சுகமாக இருக்கணும். அப்போ எவ்வளவு சுகமாக இருக்கணும் அப்படின்றது எவ்வளோ உழைக்கிறோம் என்பதை பொறுத்தது. எவ்வளோ புண்ணியம் செய்தோமோ அவ்வளோ சிறந்த ஜாதக நிலை, கிரகநிலை இருக்கும்போது நம்ம பிறப்போம். அதுபோல் இன்றைய நாளில் நீங்கள் உங்களுடைய பணிகளை காலையில் சீக்கிரமாக தொடங்கி விடுங்கள். மாலையில் முழுமையான பலனை அடையப் போகிறீர்கள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு அற்புதமான பலன் இருக்கிறது. ஒரு பெரிய மனிதர், ஒரு குரு, தந்தை உங்களுக்கு வழிகாட்டுவார், ஆலோசனை சொல்வார், உதவிகரமாக இருப்பார். அதை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் போதுமானது. பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு மிக விசேஷமான பொன்னான பலன் இன்றைக்கு காத்திருக்கின்றது. பரணி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்கள் இன்றைய நாளில் நீங்கள் எந்த அளவிற்கு பலன் அடையணுமோ அதை விட கொஞ்சம் அதிகமாக அடைவீங்க. ஏன்னா எவர் உங்களுக்கு பலனை தரணுமோ அவருக்கு இன்றைக்கு உங்களுடைய செயலோ உங்களுடைய பேச்சையோ உங்களுடைய சுபாவமோ ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கும். அதைத்தான் நம்ம அதிர்ஷ்டம்னு சொல்லுவோம். அந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு துணையாக இருக்குது. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அந்த காலை நேரத்தில் அதிக செலவை செய்துவிடக்கூடாது. கடன் வாங்குவதை தவிர்க்கலாம். ரிஷபம். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய நாளில் உங்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் பலிதமாகக்கூடிய அம்சமானது இருக்கின்றது. லாப ஆதாய ஸ்தானத்தில் சந்திரன் இருக்கார். ராசிநாதன் சுக்கிரனோடு சேர்ந்திருக்கார், சனியோடு சேர்ந்திருக்கார். 3 கிரகங்கள் லாபஸ்தானத்தில் இருக்கிறது. அதில் ஒன்று ஆசைப்படுவதற்கான அந்த எண்ணம் கொள்வதற்கான சந்திரன், மற்றொன்று அந்த பலனை அனுபவிப்பதற்கான சுக்கிரன், இரண்டாவது இதற்கு இடையிலும் இருக்கக்கூடிய சனி. அவர் அந்த ஆசைப்பட்டது அதை அடைவது, நடுவில் அந்த செயல்னு இருக்கு இல்லையா, ஆக்ஷன், அதற்கான ஒரு கிரகம். இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. அதனால் இன்றைக்கு நம்ம இதை செய்யணும் அப்படின்றத நீங்கள் காலையில் எழுதிட்டு இன்றைய நாளை தொடங்குனீங்கன்னு சொன்னால் இரவு அந்த பலனை அடைந்திருப்பீர்கள். கொஞ்சம் பெரிய இலக்காக இருக்கும்போது அதை தொடங்கி இருப்பீர்கள். அந்த பயணம் ஆரம்பித்திருக்கும். இப்படியான பலாபலன் இன்றைக்கு சாதகமாக இருக்கிறது. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைக்கு அதிகமான செலவுகளை செய்யக்கூடாது. குறிப்பாக மிக மிக உயர்ந்த ஆடம்பரமான பொருள் ஒன்றை வாங்குவதற்கான எண்ணம் இருந்தாலும் கூட அதற்கு பலமுறை சிந்திக்க வேண்டியது அவசியம். கடன்பட்டு வாங்குவதை தவிர்க்கலாம். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் இருக்கிறது. இன்றைய நாளில் நீங்கள் சுயதொழில் வியாபாரம் தொடங்கணும்னு நினைச்சாலும் கூட பிற இடத்துல போய் கேட்கும்போது தாராளமாக செய்யலாமேன்னு சொல்லக்கூடிய பாசிட்டிவான பதில் தான் சேரும். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் பிரச்சனைகள் ஏற்படும் போது ரொம்ப ஸ்மார்ட்டாக புத்திசாலித்தனமாக இருக்க வேண்டியது அவசியம். அந்த நேரத்தில் புத்தியை வேலை செய்ய வைக்கணும், மனசை வேலை செய்ய வைக்கக்கூடாது. மிதுனம். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் அற்புதமாக இருக்கிறது. 10, 11ஆம் இடங்களில் சந்திரன் சஞ்சரிக்கும் போது மிகச்சிறந்த ஆதாயமான பலனை நீங்கள் அடையலாம். அந்த 10ஆம் பாவத்தில் சந்திரனோடு சுக்கிரன் சனியுடைய சேர்க்கை, 11ஆம் பாவத்தில் அந்த ஸ்தானத்தில் சந்திரன் பிற்பகல் நேரத்தில் வரப்போகின்றார். 12ஆம் பாவத்தில் ராசிநாதன் புதனே இருக்கார். யாரோடு சேர்ந்து இருக்கார்னு பார்க்கும்போது சூரியனோடு சேர்ந்து இருக்கார். அப்போ இன்றைக்கு ஒரு நிபுணனை போல உங்களால் செயல்பட முடியும். ஒரு துறையில் நிறைய அறிவு இருக்கிறது, நிறைய அனுபவம் இருக்கிறது. அவர் எப்படி ஒரு முடிவை எடுப்பாரோ செயல்படுவாரோ அதுபோல் புதுசாக ஒரு வேலைக்கு ஜாயின் பண்ணால் கூட இன்றைக்கு உங்களால் செயல்பட முடியும். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் குழந்தைகள் சம்பந்தமாக நல்ல ஒரு குதூகலம் அடைந்து உங்களை நீங்கள் உற்சாகப்படுத்தி கொள்ள வேண்டும். ஒரு குழந்தையை பார்க்கும்போதோ குழந்தையோட விளையாடும் போதோ கொஞ்சும் போதோ நமக்கு ஒரு சந்தோஷம் ஏற்படும். அந்த குழந்தையினுடைய இயல்புக்கு நாம் போவோம். அது உங்களுக்கு தேவை. அப்படிப்பட்ட வாய்ப்பு இல்லைன்னு சொன்னால் குழந்தையாக இருக்கக்கூடிய தெய்வங்கள், உதாரணத்துக்கு கண்ணன், அதுபோல் பாலமுருகன், இவர்களை வழிபட்டு நாளை தொடங்குவது நல்லது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைக்கு மிகச்சிறந்த சாதக பலனை பெறப்போகிறீர்கள். மனை வாங்கணும், அதுதான் என்னுடைய கனவுன்னு சொன்னால் இன்றைய நாளில் தாராளமாக நீங்கள் இந்த கனவை நனவாக்கி கொள்ளலாம். எப்போ வாங்க போகிறீங்களோ இப்போ போய் பார்த்துட்டு வந்துடலாம். அல்லது எப்படிப்பட்ட ஒரு மனை தேவை அப்படின்றத ஒரு கற்பனையில் நீங்கள் வரைந்து வைக்கலாம். எங்கே இருக்கணும் எப்படி இருக்கணுன்றதை எழுதி வைக்கலாம். கட்டாயம் அது ஒரு நாளில் உங்களுக்கு கிடைக்கும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் பிறரை அரவணைத்து செல்ல வேண்டும். பிறரை புறக்கணிக்கவோ தவிர்க்கவோ கண்டிக்கவோ தண்டிக்கவோ இன்றைக்கு செய்யக்கூடாது. அப்படி செய்யும்போது அதனால் பிரச்சனை ஏற்படக்கூடிய அம்சம் இருக்கிறது. கடகம். கடகராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு பொன்னான நாளாக இருக்கிறது. 9, 10ஆம் பாவங்களில் ராசிநாதன் சந்திரன் சஞ்சரிக்கப் போகின்றார். இந்த ரெண்டு வீடுமே அவருக்கு நல்ல வீடு தான். 9 குருவுடைய வீடு, 10 செவ்வாயுடைய வீடு. இதில் 10ஆம் இடத்திற்கு சந்திரன் வரும்போது ராசியில் அந்த 10ஆம் அதிபதி செவ்வாய் இருக்கார். அப்போது அந்த ரெண்டு பேருக்கும் பலம் கிடைக்க போகிறது. செவ்வாய் ராசியில் இருக்கும்போது நீச்சம், சந்திரன் செவ்வாயோட வீட்டுக்கு போகும்போது பரிவர்த்தனை ஏற்படுகிறது. அதனால் உங்களுக்கு பலம் கிடைக்கும். அப்படியாக இந்த நாள் உங்களுக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் தனித்தும் பிறரோடு சேர்ந்தும் பலன் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகிறது.
புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் பிறரோடு சேர்ந்து பணிபுரியும் போது கட்டாயம் பலன் கிடைக்கும். ஆனால் அவர்களுடைய குறையையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். குணம் நாடி குற்றமும் நாடி அதில் மிகை நாடி மிக்க கொள். இன்றைக்கு இதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். பூச நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைக்கு பொன்னான பலனை பெறப்போகிறீர்கள். இன்றைய நாளில் வாக்கு பலிதம் இருக்கும். இன்றைக்கு பண வரவு கிடைக்கும். ஆயில நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைக்கு தேக ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் தரணும். இன்றைய நாளை நீங்கள் வந்துட்டு தேக ஆரோக்கியத்திற்காக ஏதாவது பயிற்சிகளை தொடங்கலாமா, ஜிம்மில் போய் சேரலாமா, இப்படி ஏதோ ஒன்றை சிந்திக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. சிம்மராசி அன்பர்களே, இன்றைக்கு உங்களுக்கு பிற்பகல் வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கிறது. சந்திரன் 8ஆம் இடத்துல இருக்கார் பிற்பகல் 1:45 மணி அளவு வரைக்கும். அதன் பிறகு 9ஆம் இடத்திற்கு சந்திரன் வந்துடுறார். அதனால் பிற்பகலுக்கு பிறகு நேரம் வந்து உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. அதுவரை நீங்கள் கவனமாக இருக்கணும். 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்கும்போது சுக்கிரன் சனியோடு சேர்ந்து இருக்கின்றார். அப்போ என்ன பண்ணணும்னு சொன்னால் அதிகமான ஆசையை கட்டாயம் தவிர்க்கணும். அதுபோல் ரொம்ப அடமெண்ட்டாக சில பேர் இருப்போம், அந்த பிடிவாதம் இருக்கும், அதை வந்து கொஞ்சம் குறைத்து கொள்ள வேண்டும். இதை கடைபிடித்தா போதுமானது. சந்திராஷ்டமத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை தவிர்க்கலாம் அல்லது குறைத்து கொள்ளலாம். இதில் அதிக பாதிப்பு யார் வந்து கவனமாக இருக்கணும் அப்படி பார்க்கும்போது மக நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த சந்திராஷ்டமத்தினால பெரிய பிரச்சனை எதுவும் கிடையாது. பிற்பகல் நேரம் வரைக்கும் எதை செய்தாலும் கொஞ்சம் நிதானமாக இருந்தால் போதுமானது. பூர நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைக்கு பிற்பகல் நேரத்திற்கு பிறகு அனுகூலமான பலாபலன் இருக்கிறது. உத்திர நட்சத்திர அன்பர்கள் தான் இன்றைக்கு சந்திராஷ்டம தாக்கத்தை அதிகமாக பெறுகிறீர்கள். குறிப்பாக அரசாங்க விஷயங்களில் கவனமாக இருக்கணும். சட்டத்திட்டத்திற்கு உட்பட்டு நடக்கணும். தெரியாமல் கூட விதிமீறல் ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதுபோல் உயர் அதிகாரி, வீட்டில் வந்து பெரியவர்கள், தந்தை, இவர்களை அரவணைத்து இவர்களை ஏற்றுக்கொண்டு இவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை அப்படியே உள்வாங்கி கடைபிடிக்க வேண்டியது அவசியம். கன்னிராசி அன்பர்களே, இந்த பிற்பகல் வரைக்கும் உங்களுக்கு லாப ஆதாய பலனை அடையக்கூடிய அம்சம் சுலபமாக இருக்கிறது. அதன் பிறகு, அதாவது 1:45 மணி அளவில் இருந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகின்றது. அதற்கு முன்னதாக என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைக்கு கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டாகும். நல்ல நண்பர் உங்களுக்கு கிடைப்பார். புது இடத்துக்கு போயிருக்கீங்க படிக்கிறதுக்கு, பணியாற்றுவதற்கு, அங்கே வந்து உங்களுக்கு நல்ல ஃப்ரெண்டு கிடைப்பார். பிற்பகல் நேரத்திற்கு பிறகு 8ஆம் இடத்துக்கு சந்திரன் வரார். கூட எந்த கிரகமும் இல்லை. அவர் வந்து தனித்து இருக்கார். அவருக்கு வீடு கொடுத்தவர் செவ்வாய். அந்த செவ்வாய் வந்து நீச்சமாக இருக்கார். சந்திரனோட பரிவர்த்தனை ஆகிறது. அதனால் உணர்ச்சி வசப்படக்கூடாது. அந்த சென்சிட்டிவாக இருக்கிறது, அதை வந்து இன்றைய நாளை நீங்கள் தவிர்க்கணும். ஒருவேளை அப்படி உணர்ச்சி வசப்பட்டாலும் அதை வெளியில் காண்பிக்கக்கூடாது. எப்போ உங்களுக்கு வந்து மனம் வந்து கொஞ்சம் வந்து சாதகமாக இல்லையோ, உற்சாகமாக இல்லையோ, கோபம் வருகிறதோ, பயமோ தயக்கமோ கவலை வருகிறதோ, தனியாக இருந்துடணும்.
அப்போ இறை நாமங்களை சொல்வதோ தியானம் செய்வதோ அதிலிருந்து மீண்டு வருவதற்கான உபாயம். அந்த நேரத்தில் போய் பிறரோடு பேசி சண்டை போடுறதோ மொத்த கஷ்டத்தையும் அப்படியே சொல்லிடுறதோ அதை செய்யக்கூடாது. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் மிகவும் தன்னடக்கத்தோடும் கட்டுப்பாட்டை கடைபிடிக்க வேண்டியதும் அவசியம். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு பிற்பகல் 1:45 மணி அளவு வரைக்கும் சாதகமான விசேஷமான நல்ல பலாபலன் இருக்கிறது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் சமயோசிதமாகவும் புத்திசாலித்தனமாகவும் இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. துலா ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. திருமண தடை இருந்தால் விலகும். திருமணம் நடக்குமா நடக்காதா என்ற கேள்விக்கு தீர்வு கிடைக்கும். எப்படிப்பட்ட வது வரன் கிடைப்பார்கள் என்ற விஷயங்களெல்லாம் தெரிந்து கொள்ள முடியும். திருமணமான தம்பதிகள் அந்யோன்யமாக இருக்க முடியும். தம்பதிகளுக்கு புத்திர பெயர் சம்பந்தமான தடை தாமதம் இருந்து அதற்கான தீர்வு தெரிய வரும். இவ்வளவு விசேஷ பலன் இன்றைக்கு ஏற்படவிருக்கிறது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மாதிரியே எதிராளி என்ன நினைக்கிறார் என்பதும் கூட முக்கியம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு சாதக பலன் இருக்கிறது. இன்றைக்கு ஆசைப்பட்ட விஷயங்களை அடைய முடியும், அது பெரிய விஷயமா இருந்தாலும் கூட. விசாக நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் எந்த ஒரு செயலுக்கும் உடனேயே எதிர்வினை ஆற்றக்கூடாது. உடனே உங்களுடைய ரியாக்ஷன் என்ன அப்படின்றது பிறருக்கு தெரிந்துவிடக்கூடாது. டைம் எடுத்துட்டு அதன் பிறகுதான் பேசணும், செயல்படணும். விருச்சிகம். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு மிக விசேஷமான பலன் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. ராசிநாதன் செவ்வாய்க்கு சந்திரன் மூலமாக பலம் கிடைக்கின்றது. சந்திரனும் செவ்வாயும் பரிவர்த்தனை செய்கிறார்கள். 7ஆம் இடத்துல சூரியன் புதன் இருந்து ராசியை பார்க்கிறார்கள். அதனால் வேலை சம்பந்தமாக இருக்கக்கூடிய பிரச்சனை தீரப்போகிறது. பிடிக்காத வேலை இருந்தால் விட்டுட்டு பிடித்த வேலை மாறுவதற்கான விஷயங்களை நீங்கள் முடிவு பண்ணலாம். சுயதொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் கூடுதலாக அரசு வங்கியோ அல்லது நம்பகமான இடத்துல குறைந்த வட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துலையோ கடன் வாங்கி கூட தொழில் அபிவிருத்தி செய்யலாம். இந்த பலன்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. விசாக நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் கடன் வாங்கினாலும் கூட அந்த கடனை உடனேயே பயன்படுத்தி விட வேண்டும். அந்த பணம் கையில் இருந்து செயலை அப்புறம் செய்யலாம் அப்படின்னு வச்சுட்டு இருந்தீங்கன்னா வேறு செலவு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு அற்புதமான பலன் இருக்கிறது. உங்களுடைய உள்ளுணர்வை நீங்கள் அப்படியே ஏற்றுக்கொண்டால் போதுமானது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் ஆகார நியமத்தை கடைபிடிக்கணும். வெளி உணவுகளை முடிந்தால் தவிர்க்கலாம், அப்படி வாய்ப்பு இருக்கக்கூடியவர்கள். அதுபோல் இன்றைய நாளில் நீங்கள் புது நபர்களிடத்தில் கவனமாக இருக்கணும். பிற இடத்துல ஆலோசனை கேட்பதை தவிர்க்கலாம். தனுசு ராசி.
தனுர் ராசி என்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு 5ஆம் பாவத்தில் சந்திரன் இருக்கின்றார். 8ஆம் பாவத்தில் செவ்வாய் நீச்சமாக இருக்கும்போது அந்த வீட்டு அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் 5ஆம் இடத்திற்கு வருவதனால நீங்கள் அவசரப்பட்டு ஒரு முடிவை எடுத்துட்டீங்க, இன்றைக்கு அதை சரி பண்ணலாம். திடீர்னு எதை பற்றியுமே யோசிக்காமல் ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்தில் இறங்கிட்டீங்க, இறங்கிட்டோம் பரவாயில்ல செஞ்சு முடிச்சிடலாம், இல்லை இல்லை செட் ஆகாது வெளில வந்துடலாம், இப்படிப்பட்ட முடிவை நீங்கள் எடுக்க முடியும். பிள்ளைகள் சம்பந்தமாக அவருடைய எதிர்காலம் பற்றி சரியான தீர்மானத்தை எடுப்பதற்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்கிறது. அவர்களுக்கு எந்த துறை, எந்த ஊர், இங்கே இருக்கலாமா, வேறு ஸ்டேட்டுக்கு போய் படிக்கிறதுக்கு ஓகேவா, வெளிநாடு அனுப்பலாமா, இப்படிப்பட்ட விஷயங்களெல்லாம் நீங்கள் இன்றைக்கு சிந்திக்க முடியும். சரியான முடிவை உங்களால் எடுக்க முடியும். மூல நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் முத்தான பலனை பெறுகிறீர்கள். நல்ல ஒரு நண்பர் உங்களுக்கு உதவி செய்வார். நல்ல ஒரு பெரிய மனிதர் அறிவுரையை சொல்வார். அதை ஏற்றுக்கொண்டால் நற்பலன் உண்டாகும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு பொன்னான பலாபலன் இருக்கிறது. இன்றைக்கு நீங்கள் செய்வது சரியாகத்தான் இருக்கும். இந்த நாளில் உங்களுக்கு நல்ல உள்ளுணர்வு இருக்கும், பிறருடைய துணையும் இருக்கும், நீங்கள் கொண்டாடப்படுவீர்கள். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் கூட குடும்ப நபர்களோடு பேசி பிறகு முடிவெடுப்பது நல்லது. மகரம். மகர ராசி அன்பர்களே, இந்த நாளில் நீங்கள் நிறைய பாடுபட்டு பலன் அடையக்கூடிய யோகமானது இருக்கிறது. பலன் கிடைக்கும், ஆனால் சுலபமாக இருக்காது. இன்றைக்கி வேலை அதிகமாக இருக்கும், படிக்க வேண்டியது அதிகமாக இருக்கும், சீக்கிரமாக எழுந்துக்க வேண்டியதாக இருக்கும், தூங்குறதுக்கு லேட் ஆகும், டைமுக்கு சாப்பிட முடியாமல் போகலாம். ஆனால் இதெல்லாம் இருந்தாலும் கூட இன்றைக்கு வேலை நடந்துடும். பரவாயில்ல, இன்றைக்கி நாள் நல்லா போச்சு, 2 நாளில் செய்ய வேண்டிய வேலையை இன்றைக்கே செஞ்சு முடிச்சிட்டோம் அப்படின்ற அளவிற்கு இன்றைய நாள் உங்களுக்கு பலாபலனை ஏற்படுத்தும். கஷ்டம் இருக்கும், அந்த கஷ்டப்பட்டதற்கான பலனை நீங்கள் பெறுவீர்கள். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அதை உள்ளுக்குள்ளேயே வைத்து கொள்ள வேண்டும். பிறரிடத்தில் வெளிப்படுத்தக்கூடாது, பிறருடைய குறைகளை சுட்டி காட்டக்கூடாது, பிறருடைய தவறுகளை கண்டும் காணாமல் போய்விடுவது நல்லது. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைக்கு திருப்பம் பெறப்போகிறீர்கள். அது நல்ல திருப்பமாக இருக்கும். 4ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார். அந்த சந்திரனுடைய நட்சத்திரம் தான் அந்த திருவோணம். அதனால் நீங்கள் பயணம் செய்தோ இடம் மாறியோ பலனடையக்கூடிய அம்சம் சாதகமாக இருக்கிறது. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் அறிவுபூர்வமான செயல்பாடை கொள்ள வேண்டும். உணர்வுபூர்வமாக ஒரு விஷயத்தை முடிவெடுக்கக்கூடாது. கும்பம். கும்பராசி அன்பர்களே, இன்றைக்கு நீங்கள் நல்ல துணிவோடு காணப்படுவீர்கள். நல்ல தைரியம் உங்களுக்கு துணையாக இருக்கும். தைரிய லக்ஷ்மி வந்துட்டால் எல்லா லக்ஷ்மியும் வரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படியாக இன்றைக்கு அந்த துணிவு உங்களுக்கு துணையாக இருக்க போகிறது. ஒரு சில பேருக்கு உடன் பிறந்தவர்கள் கை கொடுத்து உதவுவார்கள். உடன் பணியாற்றக்கூடியவர்களோ அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களோ உங்களுக்கு பிரச்சனையிலிருந்து தீருவதற்கு கை கொடுப்பார்கள். தனித்து நிற்கும்போது ஏதோ ஒரு ஆதரவு கரம் நமக்கு கிடைத்தா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அப்படியாக இன்றைக்கு நீங்கள் பலனை பெறப்போகிறீர்கள். அதனால் உங்கள் துணிவோடு சேர்ந்து ஆள் பலமும் கூட இருக்கும், மனோபலம் இருக்கும், படைபலமும் சேர்ந்துடும். அப்போ நீங்கள் வெற்றியை பெறலாம். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் உங்களுடைய அனுபவத்தின்படி தெரிந்த காரியங்களை செய்தால் பலன் கிடைக்க பெறுவீர்கள். சதய நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் புதிய விஷயங்களில் கூட இன்றைக்கு முற்படலாம். புதுசாக படிக்கிறது, புதிய விஷயங்களை தெரிந்து கொள்வது, ஏதாவது பயிற்சியை புதுசாக தொடங்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்களை செய்யலாம், பலன் கிடைக்க பெறுவீர்கள். பூரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்த அன்பர்கள் இன்றைக்கு நிதான போக்கை கடைபிடிக்கணும். மீனராசி அன்பர்களே, இந்த நாள் அற்புதமான நாளாக இருக்கிறது. பூர்வ புண்ணியாதிபதி ராசியில் இருக்கார். அப்படி இருக்கும்போது சுக்கிரன் சனியுடைய சேர்க்கை இருக்கிறது. பொதுவாக ராசியில் சந்திரன் இருக்கும்போது அவர் மனோகாரகன், நிறைய எண்ணங்கள் உண்டாகும். இப்போது உச்சம் பெற்ற சுக்கிரன் இருக்கும்போது அந்த எண்ணங்கள் எல்லாமே பெருசாக இருக்கும். உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் கேளினும் பெரிது கேளுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படியாக இன்றைய நாளில் பெரிய விஷயங்களை பற்றி நீங்கள் சிந்திப்பீர்கள். பிறகு இரண்டாம் இடத்திற்கு சந்திரன் வரார். அப்படி வரும்போது ஐந்தாம் அதிபதி இரண்டில் இருக்கிறதுனால குடும்பம், பிள்ளைகள் இவர்களுக்காக நேரம் ஒதுக்க முடியும், இவர்களுக்காக செலவு செய்ய முடியும், இவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும், இவர்களிடத்திலே கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். பூரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்த அன்பர்கள் இன்றைக்கு கொஞ்சம் தியாக உணர்வோடு இருக்கணும். பிறருக்காக நீங்கள் செயல்பட வேண்டியது இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் உத்தமமான பலாபலனை பெறுவீர்கள். இன்றைக்கு சந்தோஷம், சுகம் உண்டு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைக்கு காலை நேரத்தில் வழிபாடோ தியானமோ செய்து நாளை தொடங்குவது நல்லது. இதுவரை இன்றைய ராசி பலனை பார்த்தோம். நாளைய விசேஷம். இதிலே நாளைக்கு சிவராத்திரி விரதம். சிவராத்திரின்னு சொன்னால் நமக்கு மகா சிவராத்திரின்னு சொல்லக்கூடிய மிக விசேஷமான வைபவமான நாள் ஞாபகத்துக்கு வரும். இதுபோல் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடியது மாத சிவராத்திரி. இப்படி மாத சிவராத்திரின்னு சொல்லக்கூடிய ஒரு விரத நாள் வரும்போது அது விடுப்பு நாளாக இருக்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையில் வருது. அதனால் எல்லோரும் குடும்பத்தினரோடு சேர்ந்து சிவ வழிபாடு செய்ய வேண்டிய நாளாக நாளைக்கு இருக்கிறது. அதற்காக நாம் நம்மை தயார்படுத்திக் கொள்வோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.